ஆளுநர் rn ரவியை மாற்ற வேண்டாம் என்று முதலமைச்சர் mkstalin தெரிவித்திருக்கிறார். சென்னையில் நடைபெற்ற திமுக சட்டத்துறை மாநாட்டில் பேசிய அவர், தமிழகத்தில் பாஜக முகத்தை ஆளுநர் அம்பலப்படுத்தி வருவதாகவும் இதனால் அவரை மாற்ற வேண்டாம் என்றும் வலியுறுத்தினார். மேலும் நீதிபதி நியமனத்தில் சமூக நீதி கடைபிடிக்க வேண்டும் என்றும், ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒற்றை ஆட்சிக்கு வழிவகுக்கும் என்பதால் இந்தியா கூட்டணியில் உள்ள மாநில கட்சிகள் அதை எதிர்க்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் mkstalin வலியுறுத்தினார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India. தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 93150 77173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.